ஹலோ கைஸ், உப்பு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சிக்கனை என்ன பண்ணணும், நல்லா அலசி வச்சுருந்த சிக்கனில் போன்லெஸ் சிக்கனை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக ஃபஸ்ட்டு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பட்டை மிளகா. பட்டை மிளகால உள்ளக்குள்ளே சீட்ஸ் எடுத்துக்கணும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா காரம் வந்து பட்டை மிளகாவோட காரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா வதக்கி விட்டு வெங்காயம், அந்த பட்டை மிளகா எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த நம்ம சின்ன சின்னதாக பீஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டு நல்லா வேக விடணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். அப்புறம் மஞ்சள் பொடி போட்டு அதையும் நல்லா சுருள சுருள வேக விட்டு மூடி வச்சு ஸ்லோவில் வச்சு வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பரான உப்பு கறி ரெடி ஆயிரும். மூடி வைக்கணும். ஸ்லோ வச்சு வச்சு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். பிற எடுத்து எடுத்து விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் உப்பு கறி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த பட்டை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உள்ளக்க உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். சீட்ஸ் எல்லாம் போட்டால் அது வந்து சிக்கனோடு சாப்பிடும்போது அந்த விதை வந்து நல்லாவே இருக்காது. அதனால நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக எடுத்துட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நம்ம சாப்பிட்றலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனால இது வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். Thank you guys, try it out in your home. Please subscribe and support me. Thank you guys.